Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் முப்பதாம் தேதி ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, இந்தியாவுடனான ஒப்பந்தம் விரைவில் நாடாளுமன்றில், அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவிப்பு. இந்தியாவுடன் கைச்சாத்திடப்பட்ட ஒப்பந்தங்கள் விரைவில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்று அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இந்தியாவுடன் கைச்சாத்திடப்பட்ட பாதுகாப்பு ஒப்பந்தம் உள்ளிட்ட விடயங்களை அரசாங்கம் ரகசியமாக வைத்துள்ளது என்றும் எதிரணிகள் குற்றம் சாட்டி வருகின்றன. அந்த ஒப்பந்தங்கள் விரைவில் மக்களின் பார்வைக்காக வழங்கப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இவ்வாறான பின்னணியிலேயே இந்திய ஒப்பந்தங்கள் விரைவில் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்படும் என்று அமைச்சர் நலிந்த கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் சில ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டன. இந்த ஒப்பந்தங்கள் தொடர்பில் புரிந்துணர்வு அடிப்படையில் இரு நாடுகளும் செயற்பட வேண்டும். தான்றோன்றித்தனமாக அவற்றை பகிரங்கப்படுத்த முடியாது. சட்டம் அதிபர் திணைக்களத்துடன் கலந்துரையாடல் நடத்திய பின்னர் நாடாளுமன்றத்தின் பார்வைக்காக அவை முன்வைக்கப்படும். இதில் மறைப்பதற்கு ஒன்றுமில்லை. நாட்டுக்கு தீங்கு விளைவிக்கும் ஒப்பந்தங்களில் நாங்கள் கைச்சாத்திடவில்லை என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகிறது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மே மூன்றாம் தேதி நள்ளிரவுடன் பரப்புரைகள் முடிவு. உள்ளூராட்சி தேர்தலுக்கான பரப்புரைகள் மே மாதம் மூன்றாம் தேதி நள்ளிரவுடன் நிறைவுக்கு வரும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. மே மாதம் மூன்றாம் தேதி நள்ளிரவுக்கு பின்னர் வேட்பாளர்கள் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ தேர்தல் பரப்புரைகளில் ஈடுபட்டால் அது பாரதூரமான குற்றமாக கருதப்படும் என்றும் தேர்தல்கள் ஆணைக்குழு கூறியுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, காலி முகத்திடலில் அரசியல் நிகழ்வா கொதிக்கின்றார் ரணில் விக்ரமசிங்க. காலி முகத்திடலை அரசியல் நிகழ்வுக்கு பயன்படுத்துவதில்லை என்று தீர்மானிக்கப்பட்ட நிலையில் தற்போதைய அரசாங்கம் அந்த வாக்குறுதியை மீறியுள்ளது என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே குற்றம் சாட்டியுள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவித்துள்ளதாவது, நான் தேர்தலில் போட்டியிடவில்லை, பொது கூட்டங்களில் உரையாற்றுவதும் கிடையாது, ஓரிரு விளக்கமளிக்கும் கூட்டங்களில் தான் பங்கேற்று வருகின்றேன். அப்படி இருந்தும் ஊர் முழுவதும் என்னைத்தான் ஆளுங்கட்சியினர் திட்டி தீர்த்து வருகின்றனர். ஆனால் எதிர்க்கட்சித் தலைவரை பாராட்டுகின்றனர். இப்படி ஒரு தேர்தலை நான் கண்டதில்லை. அதேபோல் மே முதலாம் தேதி அன்று காலி முகத்திடலில் பேரணியை நடத்துவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது.
காலி முகத்திடலில் தேர்தல் பரப்புரைகளையோ அல்லது அரசியல் நிகழ்வுகளையோ நடத்துவதில்லை என்று கட்சிகள் அனைத்தும் பொதுவான இணக்கப்பாட்டுக்கு வந்துள்ள நிலையில் அரசாங்கத்தின் இந்த நடவடிக்கை தவறானது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகிறது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மே பதினைஞ்சாம் தேதியன்று செம்மணியில் அகழ்வு. யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் மனித சிதிலங்கள் மீட்கப்பட்ட பகுதியில் மே மாதம் பதினைஞ்சாம் தேதியன்று அகழ்வு பணிகளை மேற்கொள்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்று வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்காக முன்னிலையாகும் சட்டத்தரணி நிரஞ்சன் தெரிவித்துள்ளார். செம்மணி மனித புதைகுழி தொடர்பான கலந்துரையாடல் யாழ்ப்பாண மாவட்ட நீதிமன்ற நீதிபதி ஆனந்தராஜாவின் தலைமையில் நேற்று நடைபெற்றது. இந்த கலந்துரையாடலில் நல்லூர் பிரதேச சபையின் பிரதிநிதிகள், சட்ட மருத்துவ அதிகாரிகள், போலீசார், என்புச் சிதிலங்கள் மீட்கப்பட்டமை தொடர்பில் யாழ்ப்பாண போலீசாரிடம் முறையிட்ட தரப்புகள் என பலரும் கலந்து கொண்டனர். புதைகுழியை அகழ்வதற்கான நிதி மத்திய அரசாங்கத்தால் விடுவிக்கப்பட்ட நிலையில் மே மாதம் பதினைஞ்சாம் தேதி அகழ்வு பணிகளை மேற்கொள்வது என்று இதன்போது தீர்மானிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி ஆய்வுப் பணிகளை முன்னெடுத்த மூத்த தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் ராஜ் சோமதேவ இது தொடர்பான ஆய்வை மேற்கொள்வதற்கு தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்தார். ஆதலால் அவர் எதிர்வரும் மூன்றாம் தேதியளவில் அங்கு ஆரம்பகட்ட கள ஆய்வுப் பணிகளை முன்னெடுக்க உள்ளார். சிந்துபாத்தி மயானத்திலிருந்து இதுவரை மீட்கப்பட்ட நாலு சிதிலங்களில் இரண்டு சிதிலங்கள் விலங்குகளின் என்புகள், ஏனைய அனைத்தும் மனித என்பு தொகுதிகளுடன் தொடர்புடையவை என்ற விடயம் ஏற்கனவே நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, இலங்கை வருகின்றார் சீன வர்த்தக அமைச்சர். இலங்கை அரசாங்கம் அமெரிக்காவுடன் வர்த்தக ஒப்பந்தம் ஒன்றை மேற்கொள்ளவுள்ள நிலையில் சீன வர்த்தக அமைச்சர் வாங் வெண்டோ இலங்கைக்கு வரவுள்ளார். எதிர்வரும் ஜூன் மாதம் இலங்கைக்கு வரவுள்ள சீன வர்த்தக அமைச்சர் சீன இலங்கை வர்த்தக உடன்படிக்கை தொடர்பான கலந்துரையாடல்களில் ஈடுபட உள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, முப்பத்தி ஐந்து வருடங்களின் பின்னர் பஸ் சேவைகள் ஆரம்பம். யாழ் மாவட்டத்தில் இலங்கை போக்குவரத்து சபையால் நீண்ட காலத்துக்கு பின்னர் இரண்டு வழித்தடங்கள் ஊடாக புதிய பேருந்து சேவைகள் நேற்று செவ்வாய்க்கிழமை மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. போர் காரணமாக கடந்த முப்பத்தைந்து வருடங்களாக உயர் பாதுகாப்பு வலயமாக காணப்பட்ட குறித்த பகுதி ஊடாக பொதுமக்கள் நடமாட முடியாத சூழல் காணப்பட்டது. இதன் காரணமாக பயணிகள் யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை வரை மாத்திரமே பயணம் செய்து வந்தனர். கடந்த பத்தாம் தேதி நிபந்தனைகளுடன் பலாலி வீதி விடுவிக்கப்பட்ட நிலையில் காங்கேசன்துறை பலாலி இடையிலான அரச பேருந்து சேவை முப்பத்தைந்து வருடங்களின் பின்னர் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, மின்சார விலை நிர்ணயத்தை அமுல்படுத்த வேண்டும், ஐஎம்எஃப் இலங்கையிடம் வலியுறுத்து. மின்சார விலை நிர்ணயத்தை இலங்கை உடனடியாக அமுல்படுத்த வேண்டும் என சர்வதேச நாணய நிதியம் வலியுறுத்தியுள்ளது. ஊடகங்களிடம் கருத்து வெளியிடும் போதே சர்வதேச நாணயத்தின் இலங்கை பணித்தலைவர் எபன் பபகி ஜோர்ஜியோ இதனை தெரிவித்துள்ளார். இலங்கையில் செலவு மீட்பு அடிப்படையிலான மின்சார விலை நிர்ணயத்தை உடனடியாக அமுல்படுத்த வேண்டும் என்றும் இது நிதி ஆபத்துக்களை குறைப்பதற்கும் சர்வதேச நாணயத்தின் நீடிக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் கீழ் நான்காவது மதிப்பாய்வை வெற்றிகரமாக முடிப்பதற்கும் அவசியமானது என சர்வதேச நாணயத்தின் இலங்கை பணித்தலைவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, உயிர் அச்சுறுத்தல் உள்ளவர்கள் நாட்டை விட்டு வெளியேறுங்கள், முன்னாள் தேர்தல் ஆணையாளர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவிப்பு. உயிர் அச்சுறுத்தல் உள்ளவர்கள் நாட்டை விட்டு வெளியேறி விடுவதே மிகச்சிறந்த பாதுகாப்பாகும் என்று முன்னாள் தேர்தல் ஆணையாளர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். அண்மை காலமாக நாட்டில் நடைபெறும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தொடர்பில் ஊடகங்களுக்கு நேற்று கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தொடர்ந்து கருத்து வெளியிட்ட அவர், உங்களில் யாருக்காவது கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டால் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அண்மை காலங்களில் இறந்தவர்களில் பலர் தங்களுக்கு மரண அச்சுறுத்தல் இருப்பதாக கூறியிருந்தார்கள். அவர்கள் ஏதாவது தகராறுகளுடன் தொடர்புடையவர்களாக இருந்தார்கள். அவர்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் ஆயுதங்களை வைத்திருக்க கூடாது. அவ்வாறான உயிர் அச்சுறுத்தலுள்ளவர்கள் இலங்கையை விட்டு வெளியேறலாம் அல்லது வீடுகளை விட்டு வெளியில் நடமாடுவதை குறைத்து கொள்ள வேண்டும் என்று மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகிறது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, சட்ட ஆட்சி நாட்டில் இல்லை, பாதாள உலக கும்பல் நாட்டை ஆக்கிரமித்துள்ளது, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் குற்றச்சாட்டு. சட்ட ஆட்சி நாட்டில் இல்லை, பாதாள உலக கும்பல் நாட்டை ஆக்கிரமித்துள்ளது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சுமத்தியுள்ளார். கேகாலை மாவட்டம் மாவனெல்லை நகரில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், கடந்த இரண்டு தேர்தல்களிலும் சுபீட்சமான நாட்டையும் அழகிய வாழ்க்கையையும் நாட்டு மக்களுக்கு பெற்றுத்தருவோம் என கூறிய தரப்பினரின் வாக்குறுதிகளை நம்பி சுப நேரத்தில் அன்றுவிடம் நாட்டை மக்கள் ஒப்படைத்தனர். ஆனால் அரசாங்கம் வாக்குறுதியளித்த எதையும் இதுவரை நிறைவேற்றவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் அரிசி, பால்மா, தேங்காய் ஆகியவற்றின் விலைகளை குறைப்பதாக உறுதியளித்த போதும் பொருட்களின் விலைகள் வேகமாக அதிகரித்துள்ளன. மக்களுக்கு அத்தியாவசிய தேவைகளை கூட வழங்க முடியாத அரசாங்கம் இன்று ஆட்சியில் இருந்து கொண்டிருக்கின்றது. தாம் முன்வைக்கும் முதலாவது வரவு செலவு திட்டத்திலேயே முப்பத்தைந்தாயிரம் வேலையற்ற பட்டதாரிகளுக்கு நியமனம் வழங்குவோம் என இந்த அரசாங்கம் உறுதியளித்த போதிலும் அந்த வாக்குறுதியும் இன்று மீறப்பட்டுள்ளது என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, சட்டமா அதிபரிடம் பட்லந்த அறிக்கை. பட்லந்த ஆணைக்குழுவின் அறிக்கை நேற்று சட்டமா அதிபருக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அண்மையில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட பட்லந்த வீடமைப்பு திட்டத்தில் சட்டவிரோதமான தடுப்பு முகாம்கள் மற்றும் சித்திரவதை முகாம்களை நிறுவுதல் மற்றும் நடத்திச் செல்லல் குறித்த விசாரணை ஆணைக்குழு விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கை ஜனாதிபதியின் அறிவுறுத்தலின்படி ஜனாதிபதி அலுவலகத்தினால் சட்டமா அதிபருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பின்னர் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட இந்த அறிக்கை தொடர்பில் அடுத்த கட்ட முன்னெடுப்புகளை மேற்கொள்ள அரசாங்கம் முடிவு செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அஞ்சல் மூல வாக்குப்பதிவு நிறைவு. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்குப்பதிவு நேற்று செவ்வாய்க்கிழமை மாலை நாலு மணிக்கு நிறைவடைந்துள்ளது. இதற்கிடையில் நாலு நாட்கள் நடைபெற்ற தபால் மூல வாக்களிப்பு மிகவும் அமைதியான முறையில் நடைபெற்றதாக பெப்ரல் அமைப்பு தெரிவித்துள்ளது. வாக்களிப்பு மிகவும் உயர்ந்த மட்டத்தில் இருப்பதையும் தனது அமைப்பு அவதானித்ததாக அமைப்பின் நிர்வாக பணிப்பாளர் ரோஹண ஹெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, ஆளும் கட்சி வெல்லும் சபைகளுக்கே நிதி தருவோம், ஜனாதிபதியின் கருத்து தேர்தலுக்கு அவமானம், பொருட்கள் கொடுத்து வாக்கு வாங்குதல், பொது சொத்துக்களை பயன்படுத்துதல் தொடர் விதிமீறல்கள் தேர்தல் மீதான பொதுமக்களின் நம்பிக்கையை சிதைக்கிறது, உள்ளூராட்சி தேர்தல் குறித்து கடுமையாக சாடிய டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல். ஆளும் கட்சி பிரதிநிதிகளை அதிக எண்ணிக்கையில் தேர்ந்தெடுக்கும் உள்ளூராட்சி பிரிவுகளுக்கு முன்னுரிமை அளிப்பதாக ஜனாதிபதி வெளியிட்ட சர்ச்சைக்குரிய கருத்து சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தலின் கொள்கைகளை அவமதிக்கும் செயல் என்று டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் குற்றம் சுமத்தியுள்ளது. கடந்த காலங்களைப் போல் நடைபெறும் தொடர்ச்சியான தேர்தல் விதிமுறை மீறல்களால் தேர்தல் தொடர்பான பொதுமக்களின் நம்பிக்கை சிதைக்கப்படுகின்றது என்றும் அவ்வமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. நடைபெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பில் டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, கடந்த காலங்களுடன் ஒப்பிடுகையில் நடப்பு உள்ளூராட்சி தேர்தல் காலத்தில் தேர்தல் சட்ட மீறல்களில் குறிப்பிடத்தக்க குறைவு ஏற்பட்டுள்ளது. இது தேர்தல்களை நடத்துவதில் ஒரு நேர்மறையான வளர்ச்சியை குறிக்கிறது மற்றும் இலங்கையில் ஜனநாயக செயல்முறைகளை வலுப்படுத்த அரசியல் பங்குதாரர்கள், தேர்தல் அதிகாரிகள் மற்றும் குடிமக்களின் கூட்டு முயற்சிகளில் முன்னேற்றத்தை பிரதிபலிக்கின்றது. ஒட்டுமொத்த முன்னேற்றம் இருந்தபோதிலும் தொடர்ச்சியான மற்றும் தொடர்புடைய மீறல்கள் தொடர்கின்றன. பொருட்களை விநியோகிப்பதன் மூலம் வாக்குகளை வாங்குதல், தாக்குதல்கள் மற்றும் சொத்து சேதம் உள்ளிட்ட வன்முறைகள் மற்றும் தேர்தல் ஆதாயத்திற்காக பொது சொத்துக்களை தவறாக பயன்படுத்தல் போன்ற சம்பவங்கள் இன்னும் இடம்பெறுவது தெளிவாக தெரிகின்றது என்று அந்த அமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தை இறுதி தீர்மானம் எதுவும் இல்லை, தொடர்ந்தும் பேசுவோம் என்கிறார் நலிந்த. அமெரிக்காவின் தீர்வை வரி தொடர்பான பேச்சுவார்த்தையில் இறுதி தீர்மானம் எதுவும் எட்டப்படவில்லை எனவும் மேலும் பல சுற்று கலந்துரையாடல் இடம்பெறும் எனவும் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியின் தீர்மானத்தினால் குறுகிய காலத்தில் பல நாடுகள் நெருக்கடியை எதிர்கொண்டாலும் தொண்ணூறு நாள்கள் சலுகை காலத்தில் அதற்கு பதிலொன்றை பெற முடியும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அமெரிக்காவிடமிருந்து குறுகிய காலத்தில் இதற்கு ஒரு நிவாரணத்தை பெற்றாலும் உலகின் ஏதோ ஒரு நாட்டின் தலைவர் ஏதேனும் ஒரு சந்தர்ப்பத்தில் இவ்வாறானதொரு தீர்மானத்தை எடுக்கக்கூடும். அதற்கான கடப்பாட்டிலிருந்து நாம் விடுபட முடியாது. எனவே இலங்கையின் பிரதிநிதிகள் அமெரிக்காவின் சர்வதேச வர்த்தக வணிக பண்டங்கள் மற்றும் நேரடி முதலீட்டுக் கொள்கை தொடர்பான பிரதிநிதிகளுடன் பேச்சுவார்த்தைகள் நடத்தியதுடன் எழுத்து மூல சமர்ப்பணங்களை முன்வைத்துள்ளனர் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஜனாதிபதி மாளிகைகளை வாடகைக்கு விட திட்டம், கீரிமலை மாளிகை யாழ் பல்கலைக்கு. நாடளாவிய ரீதியில் ஜனாதிபதிக்காக ஒதுக்கப்பட்டுள்ள ஒன்பது சொகுசு பங்களாக்களில் இரண்டை மாத்திரம் வைத்துக்கொண்டு ஏனைய பங்களாக்களை பொருளாதார ரீதியில் பயனுள்ள வகையில் பயன்படுத்துவதற்கு விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி சபை அமைச்சர் கலாநிதி சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். இந்த பங்களாக்கள் தொடர்பாக தகவல்களை சேகரிக்கும் நடவடிக்கைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேற்படி ஜனாதிபதி மாளிகைகளை வாடகைக்கு பெற்றுக்கொள்வதற்காக பல்வேறு தரப்பிலிருந்தும் பத்துக்கும் மேற்பட்ட வேண்டுகோள்கள் முன்க முன்வைக்கப்பட்டுள்ளதாகவும் இது தொடர்பாக உரிய கவனம் செலுத்தப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். அதன்படி யாழ்ப்பாணத்தில் காணப்படும் ஜனாதிபதி மாளிகை யாழ் பல்கலைக்கழகத்தின் உபயோகத்திற்கு பெற்றுக்கொள்வதற்காக வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ள நிலையில் நுவரெலியாவில் காணப்படும் ஜனாதிபதி மாளிகையை சுற்றுலாத்துறை மேம்பாட்டுக்காக ஈடுபடுத்துவதற்கும் அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, புத்தாண்டு வாழ்த்துச் செய்திக்கு தொண்ணூற்றி எட்டு மில்லியன், எங்கள் எம்பி சொன்னது பொய், ஒப்புக்கொண்டது அனுர அரசு. பொதுமக்களுக்கு பண்டிகை வாழ்த்துக்களுடன் அனுப்பப்படும் குறுஞ்செய்திகளுக்கு பெருந்தொகை பணம் செலவிடப்பட்டதாக என்பிபியின் பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹொட்டஹச்சி தெரிவித்த புள்ளி விவரங்கள் பிழை என்று அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ ஒப்புக்கொண்டுள்ளார். அண்மையில் நடைபெற்ற அரசியல் பேரணியில் உரையாற்றிய பாராளுமன்ற உறுப்பினர் ஹொட்டஹச்சி இந்த ஆண்டு இலங்கை ஜனாதிபதியின் வருடாந்திர சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டு குறுஞ்செய்தி அனுப்பாதன் மூலம் அரசாங்கம் தொண்ணூற்றி எட்டு மில்லியன் ரூபாவை மிச்சப்படுத்தியதாக கூறியிருந்தார். இத்தகவலை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தரப்பினர் மறுத்திருந்தனர். குறிப்பாக அந்த வாழ்த்து செய்தி இலவசமாக அனுப்பப்பட்டவை என்றும் தொண்ணூற்றி எட்டு மில்லியன் ரூபாய் செலவிடப்படவில்லை என்றும் தெரிவித்தனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.